தற்போதைய அண்மை செய்தி, seeman வீட்டு பாதுகாவலரிடம் பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கியில் இருபது தோட்டாக்கள் இருந்ததாக காவல்துறை அறிவித்துள்ளது. இதனை நாம் தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலாங்கரையில் உள்ள seeman வீட்டில் காவல்துறையினர் ஒட்டிய சம்மனை கிழித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாதுகாவலர் அமல்ராஜ் வைத்திருந்த கைத்துப்பாக்கியில் இருபது தோட்டாக்கள் இருந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் seeman வீட்டருகே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை அனுமதிக்க காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளனர். இதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலாங்கரையில் உள்ள seeman வீட்டில் காவல்துறையினர் ஒட்டிய சம்மனை கிழித்ததால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் seeman வீட்டை நோக்கி படையெடுத்து வரக்கூடிய சூழலில் அங்கு போலீசாரும் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளதால் பதற்றமானது நீடித்து வருகின்றது. seeman வீட்டு அருகே நாம் தமிழர் நிர்வாகிகள் குவிந்து வருவதால் பதற்றமானது நீடித்து வருகிறது. இதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். அவரிடம் விரிவான செய்திகளை கேட்டு பெறலாம். ராம்குமார், இப்பொழுது அங்கு காவல்துறை என்னென்ன கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள், அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களை விரிவாக பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, நடிகை விஜயலட்சுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக வந்து எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த அவருக்கு வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக சம்மன் அளிக்கப்பட்டது. ஆனால் கட்சி ரீதியான கூட்டங்களில் இருப்பதால் தன்னால் கட்சி ஆஜராக முடியவில்லை என தனது வழக்கறிஞரை அனுப்பி இன்று காலை வந்து வேறு ஒரு நாட்களில் வந்து ஆஜராவதாக தெரிவித்தார். அந்த நிலையில்தான் உடனடியாக வளசரவாக்கம் காவல்துறையினர் இன்னொரு சம்மனை நீல கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள seemanஇன் வீட்டில் ஒட்டியிருக்கிறார்கள். அதனை காவலர் அமல்ராஜ் மற்றும் கட்சி தொண்டர் ஆகியோர் வந்து அந்த சம்மனை கிழித்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனையில் ஏற்பட்ட மோதலில் அதாவது காவலர்கள் மற்றும் காவல்துறையினர் அனைவரும் சேர்ந்து உள்ளே உள்ளே குண்டுக்கட்டாக தூக்கி அந்த அமல்ராஜை கைது செய்திருக்கிறார்கள். அவரிடமிருந்து துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இருபது தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. ஏற்கனவே லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கி என கூறப்பட்ட நிலையில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் லைசன்ஸ் பெற்றதாகவும் அந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி என்பது லைசன்ஸ் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில்தான் seeman வீட்டுக்கு நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து காலை முதல் வர துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் seeman வீடு மற்றும் seeman வீட்டு தெருக்களில் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வரக்கூடிய தொண்டர்களை அனுமதிக்காமல் தடுத்து வருகிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஏற்கனவே seeman மீது கட்சி ரீதியான இருநூறு வழக்குகள் இருக்கும் போது அந்த வழக்குகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட இந்த வழக்கு மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏன் என கேள்வி எழுப்புகிறார்கள். குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கும் போது இந்த வழக்கின் மீது வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. திமுக அரசு சீமானை கைது செய்து சிறையில் அடைக்க நினைக்கிறது, அதே போல நாம் தமிழர் கட்சியை அழிக்க நினைக்கிறது என கூறி இன்று காலை முதல் ஏராளமான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து குவிந்து வண்ணம் இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான போக்சோ வழக்குகள் திமுக ஆட்சிக்கு வந்தது பிறகு பதிவாகி இருக்கிறது. அதன் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் இந்த வழக்கின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு உள்நோக்கம் இருக்கிறது என குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த seeman வீட்டு தெருவில் அருகே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் வந்து குவி குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை. இதனால் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சீமானின் மனைவி கயல்விழி வந்து வீட்டில் தனியாக இருக்கும் போது அவருக்கு பாதுகாப்பாக நான் எங்களது தொண்டர்கள் தான் இருக்க முடியும், அதனால் எங்களை உள்ளே அனுமதியுங்கள் என பல முறை தெரிவித்தும் காவல்துறையினர் கண்டுகொள்ளாமல் அவர்களை அவர்களை விரட்டி அடிக்கிறார்கள். இதன் காரணமாக தொடர்ந்து பதற்றமான சூழலை நிலவி வருகிறது. சிகாமணி,
ராம்குமார், தற்பொழுது நீலாங்கரையில் இருக்கக்கூடிய seeman வீட்டு அருகே பா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வந்து அனுமதிக்க மறுத்து வருகிறார்கள் காவல்துறையினர். தற்பொழுது கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்கிறார்கள்? தாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது பழிவாங்கும் ஒரு செயல் என்றுதான் அவர்கள் பார்க்கிறார்களா?
குறிப்பாக குறிப்பாக அதாவது நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளை சேர்ந்த அனைவரையும் வந்து பழிவாங்கும் நோக்கத்தில் தான் இந்த திமுக அரசு செயல்படுகிறது. காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து கண்டுகொள்ளாமல் இது போன்ற பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஏவல் துறையாக வந்து மாறி வருகிறது. ஸ்டாலின், கருணாநிதி உள்ளிட்ட ஏராளமானோர் வந்து பல்வேறு தவறுகளில் ஈடுபடும் போது அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தற்போது நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் seeman மீது நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன காரணம்? கட்சியை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்படுவதாகவும், ஏற்கனவே கருணாநிதி மற்றும் ஸ்டாலின் அதாவது ஆர்ப்பாட்ட இந்த வழக்குகளில் கைது செய்யப்படும் போது திமுகவினர் அவரது வீட்டுக்கு செல்லவில்லையா? அது அது மாதிரி தொடர்ந்து திமுகவினர் ஈடுபடும் போது எங்களுடைய கட்சி தொண்டர்கள் seeman வீட்டுக்கு செல்ல ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? இது பழிவாங்கும் நோக்கத்தோடு இருக்கப்படுகிறது. அதே போல சீமானின் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து வருவதால் கட்சி தொண்டர்களை அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் காவல்துறையினர் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து அதிகமான காவல்துறையினர் குவித்த வண்ணம் இருக்கிறார்கள். சீமானின் தொண்டர்கள் அனைவரும் வந்து வெளியே அனுப்பப்படுகிறார்கள். இங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளாகவே தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் ஏராளமான ஆயிரக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இதையெல்லாம் தடுக்க நினைக்காத திமுக அரசு தற்போது இந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற இந்த சம்பவத்தில் தொடர்ந்து அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுப்பது ஏன் என கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். குறிப்பாக உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி seeman இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என கோரியிருந்தார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. இந்த வழக்கு மீதான விசாரணைக்கு வளசரவாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று ஆஜராக வேண்டும் என seeman ஆஜராக வேண்டும் என கூறியிருந்த நிலையில் அவர் கட்சி பணிக்காக ஈரோட்டுக்கு சென்றிருப்பதாகவும் நான்கு வாரங்கள் அவகாசம் கேட்டதாகவும் தெரிய தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் மீண்டும் வந்து அவருக்கே தெரியாமல் சம்மன் ஒட்டப்படுவதாக ராம் தம் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த வழக்கை முழுமையாக விசாரிக்காமல் இவர் மீது, seeman மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றாலும் உறுதியான வழக்கை வந்து விசாரிக்க வேண்டும். விசாரிக்காமலே அவரை வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு தொடர்ந்து காவல்துறையினர் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதற்கிடையே தான் அமல்ராஜ், அதாவது து துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அந்த துப்பாக்கி நீலாங்கரை காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த துப்பாக்கியில் இருபது தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. காவலர் அமல்ராஜ் வந்து மேற்குவங்க மாநிலத்தை சேர்ந்தவர். அந்த மேற்குவங்க மாநிலத்தை வந்து லைசன்ஸ் பெற்று தற்போது லைசன்ஸுடன் இந்த துப்பாக்கியை வைத்து வருவதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சிகாமணி,
ராம்குமார், தமிழகத்தில் அங் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது கட்சியின் முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிறைய பேர் விலகி வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தற்பொழுது காளியம்மாளும் அவருடைய பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். இந்த ஒரு சூழலில் நாம் தமிழர் கட்சிக்கு மேலும் அழுத்தம் கொடுப்பதற்காக இந்த வழக்கினை திமுக அரசு வந்து பழிவாங்கும் ஒரு படலமாக எடுத்து கையில் எடுத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய சூழலில் இது பற்றிய கருத்து என்ன நிலவி வருகிறது? அங்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வந்து பெற்றிருக்கிறது. இதன் காரணமாகவே மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகிறது. இதனை கரு கருத்தில் கொண்டுதான் இந்த கட்சி வளர்ந்து விட்டது என்ற காரணத்திற்காக தான் திமுகவினர் வந்து பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அந்த எட்டு சதவீத வாக்குகளை திமுகவின் வாக்குகளை பெற்றுவிட்டாரோ என்ற அச்சத்தில் திமுகவினர் இந்த தமிழக அரசு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தலைவர், அதாவது ஒருங்கிணைப்பாளர் seeman மீது பழிவாங்கும் நோக்கத்தோடு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு விஜய நடிகை விஜயலட்சுமி புகார் அளித்திருந்தார். அந்த வழக்கானது கடந்த பதினாலு ஆண்டுகளாக இருந்தால் நான்கு வருடங்களுக்கு முன்பு வந்த ஆட்சிக்கு வந்த திமுக அரசு அப்போது என்ன செய்திருக்கிறது? நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வாங்கப்பட்டவுடன் அதை பொறுத்து கொள்ளாத திமுக அரசு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மீது பழிவாங்கும் நோக்கத்தோடு நடவடிக்கை எடுத்து விடுவதாக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கொதித்து எழுந்திருக்கிறார்கள். சிகாமணி.
நீலாங்கரையில் உள்ள seeman வீட்டில் காவல்துறையினர் சம்மனை ஒட்டியதை கிழித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. seeman வீட்டு காவலாளி அமல்ராஜ் கை துப்பாக்கியுடன் குண்டுக்கட்டாக தூக்கிச் செல்லப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் seeman வீட்டிற்கு படையெடுக்கக்கூடிய சூழலில் அங்கு பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்தில் கூடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதற்றமான சூழ்நிலையில் அண்மை செய்தியோடு இணைந்தமைக்கு நன்றி ராம்குமார்.